அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
மலேசியாவில் தைப்பூசம் விமர்சையாக கொண்டாடுவாங்களாம்.
தைப்பூசம்.
தைப்பூசம். ஓகே, அந்த தைப்பூசத்தில் பார்த்தீங்கன்னா சார்,
குடும்பம்லாம் வேலை குத்தி என்னப்பாங்க.
வேல் குத்துவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் அருள் வரும். ஸோ ஒருத்தர் சொல்லுவார், எனக்கு வந்து முருகன் வந்திருக்காரு, காளி வந்திருக்காங்க, முனீஸ்வரர் வந்திருக்காங்கன்னு சொல்லி. இது உண்மையா சார்?
அதெல்லாம் உண்மை இல்லை. நம்ம மீடியாவில் அது பேசவும் கூடாது, அவங்களுக்கெல்லாம் மனசு கஷ்டம் வரும். ஆனால் உண்மை இல்லை. அது ஒரு மருள். இப்போ ஒரு பொம்பளை இருக்கிறா, பொம்பளை மேலே சாமி வரும், சாமி வரும், ஓஹா ஓஹான்னு ஏதோ கத்திக்கின்னு ஓடுவான். இவன் வீட்டுக்காரன் பின்னாடியே ஓடுவான். இது என்னன்னா ஒரு ஹிஸ்ட்ரியா நோய். அது நரஸ்டபுள். அது எப்போ வரும், எப்படி வரும்? கூட்டம் கூடி இந்த மாதிரி ஃபங்க்ஷனுங்க நடக்கும்போது தன்னிலை மறந்து வரும். அதே நேரத்தில் இந்த பம்பை உடுக்கன்னு அடிக்கிறாங்க தெரியுமா? பம்பை உடுக்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆ
அது அடித்தா வரும். இப்போது ஒரு பாம்பு புத்தாண்டை போய் நாதஸ்வரத்தை போய் ஊதுனா பாம்பு வெளியே வராது. வருமா?
ம் தெரியல, பார்த்துருக்கேன், வந்துடும் படத்தில் பார்த்துருக்கேன்.
வருமா? நாதஸ்வரம் ஊதும்போது வருது.
இல்லை இல்லை, இது மகுடி மகுடி மகுடி
நாதஸ்வரம் ஊதுனா வராது பாம்பு.
வராது.
அதே மகிடி ஊதுனா வரும்.
ஆ
காரணம் என்னன்னா இந்த மகிடிக்கும் இந்த நரம்புக்கும் தொடர்பு. அதனால் தன்னறியாமல் அவங்க ஆடுவாங்க, துணியெல்லாம் கூட விலகி போயிடும்.
ம்
ஆனால் அந்த மகிடி அந்த இது நின்று பம்பை நின்று போச்சுன்னா விழுந்துருவாங்க. இது ஒரு ஹிஸ்டியா நோய், நரஸ்டபுள். எல்லா பொம்பளையும் ஆடுறாங்களா? எல்லா ஆம்பளையும் ஆடுறான்னா ஆடலை. அந்த நோய் இருக்கிறவங்க மட்டும்தான் ஆடுவாங்க, மற்றவங்க ஆட மாட்டாங்க.
இன்னொன்று சார், இந்த ஜாதகத்தை பற்றி இன்னொன்று வந்து இந்த ஓலைச்சுவடி சொல்லுவாங்க.
ஓலைச்சவடி
ஓலைச்சுவடியில் நம்மளை பற்றி ஏற்கனவே எழுதி வச்சுட்டாங்க. இது வந்து உண்மையா? அந்த காலத்தில் நம்ம சித்தர்கள்
பொய்யுங்க. இப்போ உங்களுக்கு ஓலைச்சவடி நீங்கள் பார்க்க போய்க்கிறீங்க, உங்கள் பேர் என்னங்க? சரி, உங்கள் பேர் சொல்லியாச்சு. இப்போ ஓலைச்சவடி பார்க்கணும். இப்போவே எத்தனை வந்து பார்க்க வேண்டியது தானே? பார்க்கணுமா பார்க்கக்கூடாது? நீங்கள் நாளைக்கு சாயந்தரம் வந்துடுங்க அப்படின்டுவோம். நாளைக்கு சாயந்தரம் வந்துட்டால் ரெண்டு பொட்டி ரெண்டு இது கட்டு எடுத்துன்னு வருவான்.
உங்கள் அம்மாவுக்கு பூன்ற பேர் வருமாங்க? முதல்ல எழுத்து வருமாங்க? இல்லைங்க, வராதுங்க. வராதா? அதே மாதிரி போடுவான். இன்னொன்று எடுத்துன்னு வருவான். இன்னொன்று எடுத்துன்னு வந்து, ஏங்க உங்கள் அம்மாவுக்கு புஷ்பான்னு வருமா அப்படின்னு. இதெல்லாம் அவன் எதுக்கு கேட்கணும்? அவன் தான் ஜாதகம் பார்க்குறான், கைரேகை ஏற்றுற, நீ பாட்டுக்கு இதாண்டா உங்கள் அம்மா, இதாண்டா உங்கள் அப்பான்னு சொல்ல வேண்டியது தானே. ஏன் சொல்ல மாட்டேன்றான்? சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஜாதகம் ஒருத்தருக்கு எழுதலை, ஊரெல்லாம் எழுதி வச்சுக்குது. அது ஒரே ஜாதகம் 50 பேருக்கு பொருந்தும். அதனால் அப்படியெல்லாம் கரெக்டாக சொல்லிடவே முடியாது. கரெக்டாக சொன்னால் அவன் ஏன் ஜாதகம் பார்த்துங்கிறான்? அவனுக்கு பணம் எப்போ வரும்னு அவனே பார்த்துன்னு போடுவானே. அதனால் எல்லாம் சாத்தியம் இல்லாத விஷயம். ஆனால் உலகம்னும் போது இந்த மாதிரியான தொழில்கள் இருக்க தான் செய்யும். அதில் போய் ஏமாறாத இருக்கிறது ஒரு பக்கம், ஏமாறுறது ஒரு பக்கம். அதில் ஏமாறக்கூடாது, அவ்வளோதான். நீ அவனை தேடி போனீன்னா அவன் 1000 போய் சொல்லுவான். இப்போ கிளி ஜோசிக்காரன் பார்க்குறீங்கள, மத்தடியில் வச்சுன்னுப்பான். அவன் ஒரு நெல்லை கூத்து கிளியை திறந்து விட்டான்னா, ஓ அதில் என்ன நமக்கு 2 வார்த்தை தான் சொல்லணும். 1 மணி நேரமாக படிப்பான், அதில் இருக்கிறது 4 வார்த்தை தான். இதெல்லாம் நம்மளுடைய ஏமாளித்தனம். அதெல்லாம் நம்மளுடைய ஏமாளித்தனம். அதை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. உலகத்தில் எத்தனையோ தொழில், அதில் அது ஒரு தொழில். அதை வந்து நம்ம ஒன்றும் சொல்கிறது.
ஆன்மாவை உணர்வது என்பது சுலபமா?
ஆ.
ஒரு சிலர் 1 அல்லது 4ஆம் பாடம் கூட வாங்கியிருக்க மாட்டாங்க.
ம்
அவங்க ஆன்மாவை பத்தி பேசுவது சரியா?
ம் தப்பு. தப்பு மட்டும் இல்லை, பாவம். ஏன்னா பாடம் பண்ண கொடுக்குறோம். பாடம் பண்ணி கொடுத்து நிறைய பேருக்கு என்னன்னா, சாமி மூச்சை ஓட்டுங்க அப்படின்னா, மூச்சு ஓடுதா இல்லையான்னு அப்போ தான் அவங்க பார்க்குறாங்க.
ம்.
மூச்சு எப்படி ஓடும்னு கேட்பாங்க. நம்ம பண்ணி நம்ம செஞ்சு காட்டி
அதுவும் கதி கதி பாடத்துல ஓடுற மூச்சை பத்தி சொல்லும்போது இன்னும் குழப்பம் தான் வருது.
குழப்பம் வரும். இது எப்படி ஓடும், இது இந்த மாதிரி ஓடுமா, ஓடுறதை கவனிங்கன்னா மூச்சு ஓடுறதே தெரியல, நான் எங்கேருந்து கவனிக்கிறதுன்னுவாங்க.
ஆமா, உண்மை. நிறைய பேர் அந்த குழப்பம் இருக்கு, இன்னைக்கும் இருக்குது.
இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ இவ்வளோ நாளாக எதை எதையோ கவனமாக ஆராய்ச்சி பண்ணின்னு இருந்தோம், எத்தனையோ கேள்விகளை பின்னாடி ஓடின்னு இருந்தோம், நமக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் நம்மளை காப்பாற்றிக்கிற மூச்சை பற்றி நம்ம ஒரு நாள் கூட கவனிக்கலன்னு அர்த்தம். அதை கவனிச்சிருந்தா தெரியுமா, என் மூச்சு எப்படி ஓடுதுன்னா தெரியுமே.
ம்.
அப்போ ஒரு நாள் கூட நம்ம உள்முகமாக திரும்பி பார்க்கவே இல்லை. எது காப்பாற்றுதோ அந்த பொருளை நம்ம திரும்பி கூட பார்க்கவே இல்லை. இந்த லட்சத்தில் இருக்கிற மனுஷன் ஆன்மா பற்றி பேசினா தெரிய போதா? இல்லை அவங்க பேசினா நியாயமாக இருக்குமா? அங்கே போகவே கூடாது. மனம் பண்ணுற வேலையெல்லாம் ஆன்மா பண்ணுற வேலையை இவங்களா உருவகப்படுத்திக்கிறது.
ஏன்னா அவங்க சில பேர் என்ன சொல்றாங்க, நம்ம ஆசிரமத்திலேயே ஆன்மாவை நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், அதான் உணர்ந்துட்டாங்க.
அது எனக்கு ஒன்றும் புரியல.
எப்படி உணர்ந்துட்டாங்கன்னா மனம் காட்டும். இவங்க என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் மனமே மிகைப்படுத்தி மிகைப்படுத்தி கொடுக்கும்.
கெடுக்குது. ம்.
தப்பிச்சு போக விடாமல் பண்ணோம்னா ஒன்றுமே வேணாம். மனம் சொல்கிறதெல்லாம் நம்ப ஆரம்பிச்சுட்டா நம்ம தப்பிச்சு போகவே முடியாது. அதுவே கையில் காலில் விலங்கு பூட்டி நம்மளை தூக்கி போய் பாதாள சிறையில் தள்ளிடும். தப்பிச்செல்லாம் மேலே வரவே முடியாது.
அப்போ மனம்ன்ற அந்த மாயிலேருந்து வெளியே வரணும்னா அறிவாக நீ இருக்கணும். அதான் ஃபஸ்ட்டு சொன்னோம் இல்லையா, அல்லும் பகலும் அறிவோடு இருப்போருக்கு சொல்லும் பொருளும் சுமைகான் பராபரமேன்னாரு.
ம்.
அப்போது மனசை நீ பேச விட்டனா அறிவோடு இருக்க முடியாது. மனம் எப்போ பேசாமல் இருக்குதோ அப்போ தான் நீ அறிவோடு வேலை செய்வ, சிந்திப்ப. இல்லைன்னா மனம் தான் முன்னே போய் நிற்கும், உணர்ச்சி தான் வசப்படுவேன். அப்போ அது என்ன பண்ணும், நீ ஒரு நல்ல காரியம் போகிற, ஒரு நல்ல விஷயம் பண்ணுற, தவம் பண்ணிகிட்டு இருக்க, பாடம் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணும், அதில் வந்து நீ தப்பிச்சு நல்லா போயினா என்ன பண்ணும், அது ஒன்று கெடுக்க பார்க்கும், கெடுக்க பார்க்கும். அது கெடுக்கணும்னு முயற்சி பண்ணும்போது நீ போராடி பார்ப்ப, அதெல்லாம் விட முடியாது, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன் தெரியுமா, இந்த பாடம் வாங்கிறதுக்கு எதெல்லாம் விட்டு கொடுத்து வந்தேன் தெரியுமா அப்படின்னு ஒரு லிஸ்ட்டு போடுவோம். நான் நான்வெஜ் விட்டுட்டேன், அதை விட்டுட்டேன், இதை விட்டுட்டேன்னு லைனாக லிஸ்ட்டு போடுவேன். சும்மா வரல நான் அதுக்கிட்ட போராட ஆரம்பிப்பேன்.
ம்.
இப்போ அது என்ன பண்ணா, இவன் சரிப்பட மாட்டான், போராடினா கிடைக்க மாட்டான், என்ன பண்ணா நமக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
அப்போ எங்கே உனக்கு மயக்கம் வரும், நீ எதை தேடுறேன்னு எனக்கு ஊருக்கு தெரியாது, நமக்கே கூட தெரியாது, ஆனால் மனசுக்கு எல்லாம் தெரியும்.
ம்.
இந்த மீனுக்கு இந்த இறை போட்டால் மாட்டோம்னு அதுக்கு தெரியும், அது கரெக்டாக எடுத்து போடும். என்ன போடும், நீ எதை தேடுறியோ அதுவே அங்கே காட்சியாக கிடைக்கும்.
சரி.
ஆனால் பொய் எல்லாம் மாயை.
ம்.
அதை காட்டி மொத்தத்தில் உனக்கு எடுக்கணும்.
ம்.
அப்போ எதை உனக்கு காமிச்சா நீ அங்கேயே மயங்கி அதுக்கு மேலே அடி எடுத்து வைக்கணுன்ற அந்த ஆசையிலேருந்து வெளியே வந்து விழுந்துருவேன்னு அதுக்கு தெரியும். அப்போ அதை காட்டும். அப்போ பாடம் பண்ணுறவங்க எப்படின்னா மனம் பேசுறதை கேட்கக்கூடாது. அது பேசும், அது இயற்கை, அதை ஏற்றுக்கணும் முதல்ல.
ம்.
நீ எங்கே போய் நின்னாலும் மனம் பேசுறதை கேட்காம இருக்கவே முடியாது.
அது ஒரு பக்கம் பேசணும்னு சொல்லி நம்ம பாட்டுன்னு போயினே இருக்கணும்.
அது இயற்கைன்றதை முதல்ல நம்ம ஜீர்ணிச்சுக்கணும்.
ம்.
சில விஷயங்களை ஜீர்ணிச்சு தான் ஆகணும். புருஷன் சரியில்லை பொண்டாட்டி ஜீர்ணிச்சுக்கிறாங்களே, பொண்டாட்டி சரியில்லை புருஷன் ஜீர்ணிச்சுக்கிறாங்களே, ரெண்டு பேரும் சரியில்லைனா பிள்ளைங்க ஜீர்ணிச்சுக்கிறாங்களே.
அது இக வாழ்க்கையில ரொம்ப சீக்கிரமா போயிடுறாங்க. ஆனா இதுல பர வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறாங்களே அது. அது நான் புரிதல் ஏன் வரல?
அதை தான் எதை எதையோ ஜீர்ணிச்சுக்கிறோம். நமக்குள்ள ஒரு பொருள்னு நம்மளை கெடுக்கிறதும் காப்பாற்றுறதும் அதுதான்.
ம்.
அப்போ அந்த பொருளை நம்ம ஏற்றுக்குன்னு தான் ஆகணும், தள்ளி போட முடியாது. அப்போது அது பேசுகிறத நம்ம காது குத்து வாங்காமல் நம்ம வேலையில் கவனமாக இருக்கணும். எதை செய்ய வந்தோமோ அதில் நம்ம போக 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 தான் இந்த மனம் பேசுகிறதே முதல்ல நிப்பாட்டும். இதை கேட்க ஆரம்பித்தோம்னா ஊர் போய் நம்ம சேரவே மாட்டோம். அப்போது இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, நமக்கு எதை பிடிச்சா கீழே வந்து விழுந்துருமோ அதை காட்டி நம்மளை மயக்குது. அதுதான் சார் இந்த மயக்கமே அதுதான். அதுதான் வந்து பாடம் வாங்காதவங்க, மூச்சையே தெரியாதவங்க, இவங்க எல்லாருமே ஆன்மா பற்றி பேசுறதுக்கு காரணமே இந்த மனம் பண்ணுற கூத்து.
ம். ம்.
இதுக்கும் உண்மையான ஆன்மாவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. சரிங்களா? ஆன்மான்ற ஒரு பொருளை பார்க்கறதுக்கு எவ்வளோ காலம் ஆகுமோ தெரியாது.
ம்.
நல்லா பாடம் பண்ணி பெரிய பாடங்களை வாங்கி அதிலே ஊறி போனால் மட்டும்தான் அதுக்கெல்லாம் சாத்தியம். அப்படியாப்பட்ட விஷயத்தை 3 பாடம் வாங்கிட்டேன், 4 பாடம் வாங்கிட்டேன் அப்படின்னா ஆன்மாவை பற்றி கடைப்பரப்பி வைக்கலாமான்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ம்.
அது வந்து தெரியாமல் பேசுகிற விஷயங்கள், அதுக்கு அர்த்தமும் இல்லை.
அப்படி தெரியாம பேசிட்டு அவங்க வந்து அதிலேயே மூழ்கிட்டாங்கன்னா, அப்ப இதுலேருந்து விலகிட்டாங்கன்னு நினச்சிக்கலாமா அத?
அவங்களா விலகிடுவாங்க, விலகிடுவாங்க.
ஆ.
இதில் போய் மாட்டினாலே வலையில் மாட்டின மாதிரி ஆகிடும், தப்பிச்செல்லாம் வர முடியாது.
ஓ!
தூண்டில் மாட்டினா கூட கீச்சுன்னு கீச்சுனாச்சும் வந்துடலாம், வலையில் போய் மாட்டினா எங்கேருந்து வர்றது?
ஆ.
எந்த பக்கம் போனாலும் அங்கே தான் நிற்பேன். அந்த மாதிரி மாயைன்றது மனம் மூலயமா அது தெரியாமலே நமக்கு வலை விரிக்குது. அந்த வலையில் சிக்காமல் போகணும்னா நம்மளோட நோக்கம் இதுதான் தெரிஞ்சுன்னா அதை நோக்கியே போயினே இருக்கணும்.
சரி. ம்.
அதை நோக்கி போக போக இந்த வலை விரிக்கிற வேலை குறைஞ்சிரும். மாயை ஒன்றும் போராடி கெடுக்கும், இல்லை பாராட்டி கெடுக்கும். இந்த உண்மையை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
சரி சார். அப்புறம் அடுத்த கேள்வி சாமி.
ம்
ஆன்மீகத்தில் 8 பொருளை அடைந்தால் ஞானம் கிடைக்கும்.
ம் ம்
இக வாழ்க்கையில் 8 பொருளை விட்டால் என்ன கிட்டும்?
<laughs> அதுலேயும் ஞானம் கிட்டும், அதுலேயும் ஞானம் கிட்டும்.
அது ஞானம் கிட்டும். அந்த 8 பொருள் என்ன சாமி அதெல்லாம் விடணும்?
ஞானத்தில் 8 பொருளை அடைஞ்சா ஞானம்.
சரி.
இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி அப்படின்னு 8 படிநிலை வச்சுருக்காங்க.
ம். ம்.
இந்த 8 படிநிலையும் நாம் அடைஞ்சிட்டோம்னு சொன்னால் ஞானத்தோட உச்சிக்கு நம்ம போகலாம்.
ம்.
பிறவின்றது முக்தி அடைஞ்சிரும். இதெல்லாம் பண்ண முடியாது தெரியலப்பா, சரி எதை விடுறது அப்படின்னா உனக்கு மனசுக்குள்ளே இருக்கிற அந்த ஆசை, பாசம், கோபம், மதம், மாச்சரியம், டம்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 8 குணத்தையும் நீ விட்டுட்டேன்னு சொன்னால் அன்றைக்கே நீ சுத்த பிறவி ஆகிட்ட.
ம். ஆனா பிறப்பு இருக்கும்.
ஆனால் பிறப்பு இருக்கும், சுத்தம் நல்லவனாக பிறப்ப, நல்லவன்.
ம். சரி, ஓகே. ம்.
ஆனால் முக்தி அடைய முடியாது.
ம்.
எவ்வளோ நல்லவனாக வாழ்ந்தாலும் நல்லவனா வந்து ரோட்டில் தான் பண்ணணும். நீ இதே நல்லவனாக இருப்பியானும் கேரண்டி கிடையாது.
ம். ஆமா.
இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அப்போது நல்லவனாக வாழணுமா முக்கியமானு கேட்டால் அப்படியெல்லாம் இல்லை, மனம் அழியணும். மனம் அழியணும்னா இந்த குணத்தை விடுறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி இதெல்லாம் செய்யறது முக்கியம்.
ம்.
எங்கே ப்ராக்டிக்கலாக செயல்பாடு இல்லையோ அது காலப்போக்கில் தன்னைத்தானே மாற்றிக்கும். நம்மளை அறியாமலே நாம் தடமாறி போயிடுவோம்.
ம்.
அப்போது அந்த விஷயத்தை காப்பாற்றணும்னா சில செயல்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கினே ஆகணும். இப்போ நான் எல்லா பாடம் முடிச்சிட்டோங்க, ஆசிரமத்தில் என்னென்ன பாடம் கொடுக்குறாங்களோ அது எல்லா பாடமும் வாங்கிட்டேன். இப்போ வாங்கிட்டா அவங்கன்னா ஊருக்கு போய் சேர்ந்துருவாங்களா அப்படின்னு அப்படி கிடையாது.
ம். ம்.
இது வரைக்கும் யாரும் போகலை. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், வாங்கின பாடத்தை தொடர்ச்சியாக பண்ண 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 பாடம்ன்றது ஒரு எல்லைக்குட்பட்டது.
ம்.
ஆனால் அந்த எல்லையை தாண்டோம்னா நீ தொடர்ந்து பயிற்சி பண்ணணும்.
அப்போ அந்த பாடத்த தாண்டி ஒரு நிலை இருக்குது.
ஆமாம், ஒரு இடம் இல்லை 1000 இடம் இருக்குது, 1000 அவஸ்தை இருக்குது.
ஒரு இடம் இருக்குது. ஆ.
பாடத்தில் ஒரு அவஸ்தைப்பட்டோம்னா பாடத்தை முடிச்சதுக்கப்புறம் நம்ம போகக்கூடிய வழியில் 1000 அவஸ்தை இருக்குது.
அ.
அங்கே தான் உண்மையான குருவுக்கே வேலை.
ஓ!
இந்த பாடம் கொடுத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு, இவங்க அனுபவிக்கிறாங்க, முடிஞ்சு போச்சு. ஆனால் இதுக்கு அடுத்த கட்டம்னு ஒன்று, பாடத்தை தாண்டின விஷயங்களை இதை தொடர்ச்சியாக பண்ண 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 இது போகக்கூடிய விஷயங்களை அங்கே தான் ஒருத்தர் வந்து அங்கே கைட் பண்ணணும். இது சரி, இது தப்பு, இப்படி போகலாம், இது போகக்கூடாது, அங்கே ஒருத்தர் பிரேக் பண்ணணும், ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணி விடணும் அப்படின்ற வேலையெல்லாம் பாடமெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் ஒருத்தரோட உதவியே தேவை.
ம்.
அவருக்கு பேர் தான் குரு.
ம்.
அங்கே ஒருத்தர் கை காட்டினே இருந்தால் மட்டும்தான் நம்ம தொடர்ந்து அதில் பயணம் பண்ண முடியும். பாடத்தினால பயணம் போக முடியாது, அங்கே தான் நிற்போம்.
ம்.
பாடத்தை தாண்டின விஷயம்தான் ஞானம். பாடம் எல்லாமே உன் மனசை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான், உன் மனசை அடக்கி வைக்கிறதுக்காக தான், ஞானத்துக்காக இல்லை.
ம்.
அப்போ இந்த அடக்கின மனசை கொண்டு தான் நீ ஞானத்தை அடைஞ்சாகணும். அப்போ அதுக்கப்புறம் ஒரு ட்ராவல் இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு காலங்குது. இந்த காலத்துக்கு நடுவில் தான் நீ அனுபவிக்க போன விஷயங்களை உனக்கு
பார்த்தா, இன்னும் இந்த ஆசிரமத்தில பார்க்கும்போது, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லன்ற மாரி தெரியுது.
இது ஒரு தொடக்கம் சாமி.
அதாவது நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது 18 பாடம் வாங்கி 18 பாடம் வாங்கி அதுக்கப்புறம் 1000 இன்னல்கள தாண்டி போறது.
ஆமாம், சாதாரண நிலையிலேருந்து ஆமாம் அங்கேயே நிற்கணும் நிற்கணும்.
ஆ.
எதையுமே காலம் அசைச்சு பார்க்கும் சாமி. அதால் அசைக்க முடியாத பொருள் ஒன்றுமே கிடையாது, எல்லாத்தையும் அசைச்சு பார்க்கும்.
அதான் மாயை தான் இது. ம்.
ஆனால் இந்த பாடம் வாங்கணும் தகுதி எதுன்னா அசைச்சு பார்க்குற காலத்தையும் அசையாமல் பார்த்துக்கிறது. அந்த சக்தி இந்த பாடம் ஒன்று கொடுத்துரும். ஆனால் எங்கேயும் வளைஞ்சு கொடுக்காம சில காலகட்டங்கள் நம்ம நின்னாகணும்.
ம்.
நின்னால் மட்டும்தான் அது பூரணத்துவம் அடையும்.
இப்ப நீங்க சொல்றத பார்த்தா, அப்படியாப்பட்ட குரு வந்து நம்ம சத்குருவ தவிர வேற யாரும் இல்லன்ற மாரி தான்.
அதை தான் சாமி சொல்கிறேன். ஸ்தூல குருவெல்லாம் வெளியே இருக்கிறான் சாமி, சூட்சும குரு உள்ள இருக்கிறாரு.
ஆ.
அங்கே போய் உன்னை கைப்பற்றி கூட்டு போக போகிறது அவர் தான். அங்கே யாரும் போக முடியாது, அந்த இடத்துல யாரும் இல்லை, அது ஒரு சூன்யம்.
ஆ. அதான் நம்ம சீடர் ஒருத்தர் சொல்றாரு, பாடத்துல வந்து வழிகாட்டுறாருன்னு சொல்றாரு ஒரு சீடரு.
ம்,
அப்ப நீங்க சொல்றத பார்க்கும்போது, இதெல்லாம் இருக்கும்போது அவர் அந்த நிலைக்கு போகும்போது அவர் கை பிடிச்சு வலிச்சுன்னு போறாரு.
ஆமாம், இல்லை அங்கே சூட்சும குரு வேணும்.
அப்படி இல்லன்னா அங்க இல்ல. பொய்யா தான் சுத்திட்டு இருக்கணும்.
அதுக்கு தான் தலைப்பாட அமைச்சிருக்கேன். முதல்ல குருவை பிடிங்கன்னு சொல்றதுக்கு காரணம், பாடத்தை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு குரு முக்கியம்.
ம்.
குரு பக்தி இருந்தால் மட்டும்தான் அதெல்லாம் சாத்தியமாகும்.
ம்.
நமக்கு சக்தி இல்லாமல் இருக்கலாம் சாமி அங்கே போகிற அளவுக்கு. ஆனால் குரு பக்தி இருந்ததுன்னா அவங்க நமக்கு புஷ் பண்ணி தள்ளி விடுவாங்க. ஏன்னா நம்ம முயற்சி அவங்களுக்கு தெரியும், நம்ம உழைப்பு அவங்களுக்கு தெரியும், அதுக்கான பலன் நிச்சயம்.
ம்.
அதுக்கு தான் குரு மேலே பக்தி வைங்கன்னு தலைப்பாட வச்சுக்கிறது.